பழனியில் தகவல் அறியும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தகவல் அறியும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு ஒருங்கிணைப்பாளர் சித்திரை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் சட்டம், நிலமீட்பு, வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்டவை குறித்து அறிந்து கொள்ளவும், தகவல் அறியும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு மற்றும் விண்ணப்பிக்கும் முறை, பதில் பெறும் முறை குறித்து சட்ட வல்லுநர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எடுத்துரைத்தனர். இதில் பொதுமக்களின் சந்தேகங்களுக்கு நிவர்த்தி செய்யப்பட்டது. பின்னர் ஒளித்திரை வாயிலாக தகவல் அறியும் உரிமை சட்டம் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி வகுப்பில் திண்டுக்கல், தாராபுரம், ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் நம்ம நிற்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒரு தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பை வந்து நம்ம ஒரு பிரம்மாண்டமாக நம்ம நட நடத்திட்டு இருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு இன்றைக்கி பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப கம்மியாக வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆக இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அப்போ தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்களுக்கு நம்ம கடத்தணும். அன்றாட பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு போய் வரக்கூடிய சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே பழனி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு வகுப்பை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் சித்திரைச்செல்வனும் இணை ஒருங்கிணைப்பாளர் நம்ம நரேஷ் அவங்களும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் பக்கமாக இந்த இடத்துல நாங்கள் கூடியிருக்கோம். இதோட நோக்கம் என்னென்னா, தமிழகம் முழுவதும் இது போன்ற விழிப்புணர்வு வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கம்தான். மற்றபடி இந்த இந்த விழிப்புணர்வுக்கான வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. சட்ட அறிவு, தகவல் பெறும் உரிமை சட்ட அறிவு எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்துக்காக இந்த வகுப்பை வந்து நடத்திட்டு இருக்கோம். என் பேர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவிலிருந்து.
இன்றைக்கி பழனியில் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா, மக்கள் நிறையா விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு சட்டம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நல்ல விழிப்புணர்வு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தன்னார்வலராக இங்கே சமூக ஆர்வலர்கள் எல்லாம் அனைவரையும் வர வச்சு இங்கே வந்து நம்ம இந்த பயிற்சி வகுப்பை ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்கும் எல்லாமும் தெரியணும், மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறனால நம்மளிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கிய நோக்கம். இதுக்கு மக்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியும். அரசாங்கம் நமக்காக மட்டும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு அதை பின்பற்றி வாழ கற்றுக்கணும். நன்றி. என்னுடைய பேர்.